இதான் வாழைப்பூ. இன்னைக்கு நம்ம என்ன ரெசிபி பண்ண போறோம்னு இந்த வீடியோ.
என்னம்மா பண்ணுறீங்க?
ஒரு பூ.
ம்.
தலையில எல்லா பூவும் வைக்க முடியும். ஒரு பூ.
வாழ்க்கையில ரோதனை வரலாம், ரோதனையே சுத்தி வாழ்க்கையில தான் வந்து இருக்குது. யார் தான் எக்ஸாமை கண்டுபிடிச்சாங்கன்னே தெரியல.
Hi guys, welcome back to Lattu Kutty vlog. இன்னைக்கு நம்ம ஹெல்த்தி ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போறோம். எங்க அம்மா தான் செய்ய போறாங்க. எங்க அப்பா வந்து ஊருக்கு போயிருக்காரு. அதனால நாங்க இன்னைக்கு எங்க அம்மா தான் செய்ய போறாங்க. வாங்க வீட்டுக்குள்ள போலாம். பாய். நான் ஸ்நாக்ஸ் ஹெல்த்தி ஸ்நாக்ஸ் நான் தானே உங்களுக்கு நாங்க வீடியோ காட்டுறோம்.
ம்.
இப்பெல்லாம் சாப்பிட போறோம்.
ஒரு கப் வந்து கடலைப்பருப்பு எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம வந்து ஒரு 2 மணி நேரம் தண்ணியில் வந்து ஊற வச்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வாழைப்பூ வந்து நம்ம அந்த பூவெல்லாம் வந்து நம்ம தனித்தனியாக வந்து பிரித்து வச்சுக்க போகிறோம்.
இன்னைக்கு
நாங்க தான் அம்மாக்கு ஹெல்ப் பண்ண போறோம்.
சேர்ந்து சமைக்க போறோம்.
ம். நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
அவர் வந்து நோண்டி எடுக்க போறாங்க.
லட்டு என்ன பண்ணுறாரு? என்னம்மா பண்ணுற? பப்புமா, பப்பு பப்பு.
போட்டுக்கோ.
இதான் வாழைப்பூ. இன்னைக்கு நம்ம என்ன ரெசிபி பண்ண போறோம்னு இந்த வீடியோ பார்க்க போறோம். இந்த விளாக்ல டியூஸ்டே விளாக்ல நம்ம பார்க்க போறோம். Tuesday vlog.
Tuesday vlog.
அதான் நான் சொல்றேன்.
லட்டு என்ன பண்ணுற? லட்டு என்னம்மா பண்ணுறீங்க?
ஃப்ரெண்ட்ஸ், நான் சொல்றேன்.
வெங்காயம் இதெல்லாம் சொல்ல.
ஒரு பூ தலையில எல்லா பூவும் வைக்க முடியும்.
ம். ம்.
ஒரு பூ மட்டும் தலை வைக்க முடியாது. அண்ணா பூன்னு கமெண்ட்ஸ் சொல்லுங்க.
இதில் போடு, பயிர் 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 பயிர்.
எங்களுக்கு தெரியும் நீ.
இதுல போடு. உப்பு போடுறோம்.
என்ன பருப்புமா அது?
கடலைப்பருப்பு.
கடலைப்பருப்பு.
ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுக்கணும்.
ம்.
அப்புறம் கொர கொரன்னு அரைச்சிக்கணும்.
பருப்பு வந்து அரைச்சிட்டு பார்க்கலாம்.
பாருங்க எப்படி நல்லா அடிச்சிருக்காங்க.
ம்.
கொர கொரன்னு.
கொர கொரன்னு.
கொட கொடன்னு.
என்னங்க குறையா இருக்குது, குறை குறை நடிக்க.
அம்மா வீட்டில் இருக்குடா, மறந்துட்டு வந்துட்டேன்டா.
ம். அப்புறம் இப்போ அது என்ன பண்ணணும்? உருண்டை பிடிக்கணுமா?
நான் உருண்டை பிடிக்கிறேன்.
இல்லை இல்லை இல்லை, வெங்காயம் என்ன போடணும்? வெங்காயம் பச்சை மிளகா வாங்கி வாங்க போங்க. ஒரு 5
அச்சோ, கடைக்கு அமிச்சிட்டே இருக்கிறாங்க இவங்க ரொம்ப. நான் நினைச்சேன் இவங்க என்ன இன்னும் அம்பலன்ட்டு.
போயிட்டு வா. 5 ருபீஸ்.
இப்போ அதில் என்னெல்லாம் போடணும்?
அதுல என்ன போடணும்?
வாழைப்பூ கட் பண்ணி போடணும்.
ம்.
இப்போ நீங்க கேட்டீங்க
வெங்காயம் கட் பண்ணி போடணும். நீ போய் பச்சை மிளகா வாங்கி வா, போ. 5 ரூபா.
காசே எடுத்துன்னு வந்துட்டேன்.
5 ரூபா பச்சை மிளகா.
5 ரூபாய்க்கு எத்தனை வரும்?
வரது வாங்கிட்டு வா.
லட்டு என்ன பண்ணுற? என்னம்மா பண்ணுற நீ? ஏய்.
இதை
வாழைப்பூ வாஷ் பண்ணுறியாம்மா?
ஆமாம் ஆமாம்,
ம்.
வாழைப்பூ நல்லா வாஷ் பண்ணு.
வாழைப்பூ போட்டதே தெரியாது.
அண்ணா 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 சொல்லணும். அண்ணா சொல்லு.
எவ்வளோ பொடி பொடியா வந்துச்சு. நானும் இதை
வாழைப்பூ கட் பண்ணுறாங்க, உங்களை காட்டுறேன் பாருங்க.
மிக்சியில் போட்டு அரைச்சிருவேன்.
மிக்சிலெல்லாம் அரைக்கூடாதா?
கருப்பாயிடும்.
ஆ.
மிக்சியில் போட்டால்.
ஆனால் வெள்ளையாக தானே இருக்கு.
அரைக்கும் போது கருப்பாயிடும். இந்த அந்த பூ எடுத்து அதில் மாவுல
கட் பண்ணது எல்லாத்தையும் பருப்பில் போட்டுக்கணும். இதில் என்னெல்லாம் பொருள் இருக்கு அஷ்கா? நான் தட்டில் என்னெல்லாம் வச்சுருக்காங்க?
ஆனியன் இருக்கு, அப்புறமா கொத்தமல்லி கருவேப்பிலை இருக்கு, வெந்தயம் இருக்கு.
ம். வெந்தயமா?
சோம்பா,
சோம்பு.
சோம்பு.
ம்.
அப்புறமா இஞ்சி இருக்கு, பச்சை மிளகா இருக்கு, பூண்டு இருக்கு. பச்சை மிளகா பத்தலன்னு வாங்க போயிருக்காங்க.
யார் போயிருக்கான்?
விஷாந்த்.
ம்.
பாருங்க, பச்சை மிளகா 5 ரூபாய்க்கு.
ம்.
எவ்வளோ குத்துக்கிறாங்க?
5 ரூபாய்க்கு கேட்டேன், கொடுத்தாங்க. நாங்கள் இதை எடுத்து எதில் போடணும்?
ம்.
இதுல அப்படியே ஐயோ, எல்லாத்தையும் கலந்து போட்டியே சீரகத்தோட.
தட்டில் போடு.
சீரகம் கொஞ்சம்,
ஐயோ, சோம்பு.
அது வெந்தயம் சொல்லிச்சுடா.
வெந்தயம் என்ன தெரியுமா உனக்கு? வெந்தயம் என்ன தெரியுமா உனக்கு?
அது நான் அந்த பாக்ஸ் மாதிரி
அது கிடையாது, நல்லா ஒல்லியா
ஒல்லியா இருக்கும்.
அது வேற.
அம்மா, நான் கட் பண்ணுவேம்மா.
இப்படி உட்காச்சிங்கன்னா உங்க மூஞ்சி கொஞ்சம் தெரியும்.
கொஞ்சம் திருப்புங்க.
பிடிக்குமா இது வடை?
இஞ்சி பூண்டு நசுக்கு போ.
வடை வடை செய்ய போகிறாங்க.
நசுக்கணுமா? உங்க வேலை தான் அது.
அந்த கல் எடுத்துன்னு வாடா.
விஷாந்த், இதை வச்சு என்ன செய்ய போகிறாங்க? என்ன டிஷ் செய்ய போகிறாங்க?
இதை வச்சு
வாழை
வாழை வடை நினைக்கிறேன்.
வாழை வடை.
வாழைப்பூ.
வாழைப்பூ வடை, வாழைப்பூ வடை அதான் செய்ய போகிறோம்.
எனக்கு ரொம்ப பிடிக்கும் அது.
ஆ, கல் எடுத்துன்னு வா. அதுக்குள்ள இஞ்சி பூண்டெல்லாம் நசுக்கி போடணும். அந்த கல்
என்ன கல்லா? பாறைக்கல்லா? பாறைக்கல் காவல். ஏய், அது எப்படி காவால போடுவாங்க? காவா என் தூண்டு இருக்கும்.
இங்க பாருங்க, இம்மிக்கல்.
ஆ, புரியல. என்னதுடா அது?
இம்மிக்கல்.
உட்காரு, ஒன்றுமே தெரியல. என்னதுடா?
இம்மிக்கல்.
என்ன கல்லு?
கல்லு சொல்லு.
இம்மிக்கல்.
கடலப்பருப்பு.
கடலைப்பருப்பு, வாழைப்பூ, ஆனியன், பச்சை மிளகாய், கொத்தமல்லி, கருவேப்பிலை, இஞ்சி, உப்பு
உப்பு போட்டிருந்தாங்க. இல்ல,
உப்பு, இஞ்சி நல்லா நல்லா
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு.
ஆனியனு இதெல்லாம் போட்டு மிக்சடாக செஞ்சோம்.
ம்.
இப்போ கலரை போடும்.
கலரு கலரு கரண்டி போட்டு கலரு.
இரு இரு இரு.
எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணுறாங்க.
சூப்பராக இருக்கு. ஆனால் எனக்கு இப்போ பார்த்தா தான் பிடிக்கும். தண்ணி எரியுதுமா? ஆனியன் ஏமா வெட்டினேன்.
உள்ள இருந்து தண்ணி வரும்.
அது அப்படி பிஞ்சு போச்சு.
தண்ணி வரும்.
குழாலேருந்து தண்ணி வரும், வானத்துலேருந்து தண்ணி வரும்.
வாழைப்பூ சாப்பிட்டா எதுக்கு நல்லது?
எதுக்கு நல்லது?
வயிற்றுக்கு நல்லது.
வயிற்று கையும் வயிறு வலி வராதா?
வயிறு வலி வராது.
அப்ப நான் வாழைப்பூ கொஞ்சம் இப்ப சாப்பிட்டுக்கிட்டு அது ருச்சி ருச்சி சாப்பிட்டு வயிறு வலி.
வருது பாருங்க, வா. வாடா. ஏய், கையை காட்டுடா. ஏய், கையை காட்டுடா. இந்த போயிட்டே இருக்கிறான் பாரு, கையை காட்டு. எத்தனை வயசுக்கலாம் கையில இருக்குதுலாம். டேய், எத்தனை வாடா கையை.
கண்ணு தெரியல போலமா.
ஏய், பச்சை மிளகா காரம்.
போயிடு, ஏது இல்ல, அடிச்சிடுவேன். அடிமா, அண்ணா, அடிமா. அடிமா, அடிமா. நான் எங்க? உன்னை நான் இன்னைக்கு அடிக்காம விட மாட்டேன்.
ஏய்,
அது காலி ஆயிட்டு பிறகு குடுக்குறான் பாரு.
கையில இருக்க சத்தெல்லாம் நமக்கு உடைக்கு வரும்.
கையில இருக்கிற அழுக்கு வரும்னு வேணா சொல்லு, அறிவு வரும்னு சொல்லாத.
சத்து கையில இருக்க சத்து எல்லாம். ஏய், போதும் போ.
வாழ்க்கையில ரோதனை வரலாம், ரோதனையே சுத்தி வாழ்க்கையில தான் வந்து நிக்குது.
என்ன சொல்ல வர இப்போ அதுக்கு?
இதோ ரெண்டு பேரும் அடிச்சுக்கினே இருக்கிறாங்க, ஒரு வேலை செய்ய விட மாட்றாங்க.
அதுக்கு
அதனால தான் ரோதனையா இருக்குது ஃபுல்லா கால்ல இருந்து.
நீ தான் ஸ்கூலுக்கு போறியா? அப்புறம் எப்படி?
ஸ்கூல்ல எழுதி போட்டு சாவடிக்கிறாங்கல்ல, அதனால ஒரு காலையில ஒரு ரோதனை தான்.
ம்.
அம்மா வந்தோடனே இவங்க ரெண்டு பேர் மூணு பேரும் சண்டைய ஆரம்பிச்சுக்கிறாங்க. இதோ இவர் வந்துட்டாரு, இவர் ஒரு சண்டைக்காரரு.
ம்.
இதோ அவ்வளவுதான், இவரு போயிட்டாரு.
இப்ப பருப்பு வடை ஊற போறா. அது வரைக்கும் நம்ம படிச்சுட்டு
படிச்சுட்டு வீடியோ அந்த வடை சுடுறதை பார்க்கலாம் வாங்க. அதுக்குள்ளே நாங்கள் படிச்சுட்டு வந்துடுறோம்.
என்ன படிக்க போறீங்க?
நான் வந்து மேக்ஸ் படிக்கணும் நாளைக்கு டெஸ்ட்டுக்கு.
மேக்ஸ் எப்படி படிப்ப? போட்டு தானே பார்க்கணும்.
எங்களுக்கு படிக்கிற மாதிரி வருது, என்னென்ன பண்ணுறது?
ம்.
கொஸ்டின் ஆன்சர் மாதிரி வருது.
நீ என்னடா படிக்க போற?
நான் மேக்ஸ்.
மேக்ஸா? நீ என்னடா படிக்க போற?
அவர் ஏபிசி.
என்னது இது? ஆ?
ரப்பு நோட், ரப்பு நோட்.
நீ என்ன படிக்க போற திலக்?
அவர் வந்து ஆல் சப்ஜெக்ட்.
ம்.
All subject are ஈக்குவல்.
நான் மேக்ஸ் தான் மாமி, மேக்ஸ்
இந்த 1 2 3.
சரி, படிப்போமா?
படிக்கலாம்.
படிச்சுட்டு
கட்ட கட்டன்னு படிக்க வச்சிடணும்.
குடு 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 குடு.
ஓகேவா? இதுல வேற பத்தாததுக்கு இங்கிலீஷ் எக்ஸாம் வேற சொல்லிக்கிறாங்க, இங்கிலீஷ் டெஸ்ட் சொல்லிக்கிறாங்க, மேக்ஸ் டெஸ்ட் சொல்லியிருக்காங்க. எல்லாத்தையும் படிக்கணும் நீ.
ஆமாம், எக்ஸாம் வரப்போகுதுல்ல?
குவார்டர்லியா ஆஃபர்லியா?
குவார்டர்லி வரப்போகுது.
எங்க
யார் தான் எக்ஸாமை கண்டுபிடிச்சாங்கன்னே தெரியல. எனக்கு பிடிக்கவே இல்லை. எக்ஸாம் வச்சு வச்சு சாவடிக்கிறாங்க. இது பார்த்தா தினமும் ஒரு டெஸ்ட் வைக்கிறாங்க எங்களுக்கு. அது வந்து குவார்டர்லியில போடுவாங்க.
என்ன போடுவாங்க?
எல்லாத்தையும் சேர்த்து அந்த மார்க் போடுவாங்க. ஆனா எடுத்த மார்க் அதனால எக்ஸாமே பிடிக்கல.
நான்
எக்ஸாம் டெஸ்ட்
எங்களுக்கு நாளைக்கு ஐடி கார்டு தர போனாங்களா?
ம்.
மிஸ் சொல்லிட்டாங்க.
ம்.
காசு காசு ஐடி கார்டு காசு.
மம்மி.
ம்.
மிஸ் போட்டோங்கிறாங்க.
என்ன போட்டோ? ஆல்பம் போட்டோவா?
மூணு போட்டோ கேக்குறாங்க மம்மி. உண்டு எந்த எங்க அப்பா கேக்குறாங்க.
ஏன்?
லட்டு எங்க போயிட்டான்?
இது ஒரு ஒட்டுவாங்கல்ல.
எதில் ஓட்ட போகிறாங்களா?
மார்க் ஷீட்ல காட்டுமா ஒட்டுவாங்கல்ல போட்டோ, அது வேணுமா மம்மி? அதுடா.
போட்டோ கேள்விப்பட்டிருக்கேன். உங்க அம்மாவை எக்ஸாம் எழுதுறாங்க.
எனக்கு வேணும். இப்ப மூணு போட்டோ கேட்டேன், யாருன்னு தெரியல.
இப்ப நீ ஸ்கூலுக்கே போக மாட்டேன். அப்ப லட்டு எங்க போயிட்டான்? லட்டு காணாம போயிட்டான்.
மூணு மம்மி, எல்லாம் போட்டோ எடுத்துக்கோ மம்மி, எதுக்கோ மிஸ்.
அப்போ லட்டு ஃபோட்டோ.
மம்மி மூணு போட்டோ கேட்டாங்க. இது நான் என் போட்டோ மூணு இருக்கணுமா என்ன? நம்ம எல்லாம் மூணு போட்டோ இருக்கணுமா தெரியல. மூணு போட்டோ மட்டும் சொல்லிட்டு இருக்காங்க அவங்க.
மூக்க மட்டும் போட்டு எடுத்து போய் கொடுத்துரு. பேசாம அதான் பண்ணணும். நாங்க தானே மூணு போட்டோ.
சரி, ஓகே.
ரெண்டு ஓட்டுறா இருக்கு, ஒன்று மூணு ஓட்டுறா இல்லை.
என்னடா அவன்?
அவர் வந்து கொஞ்சம்.
சரி ஓகே, படிக்கலாமா? எடுங்க எடுங்க எடுங்க.
வேணாம் வேணாம்.
மேக்ஸ் எடு.
நோட்டே ஓபன் நோட்டு.
என்ன நோட்டு இல்லை?
ஹோம்ல நோட்டு இல்லையா சொன்னிமா? அவ்வளோ நோட்டு போட்டு ஹோம்ல நோட்டு இல்லையா? பாரு எவ்வளோ நியாயம் இல்லாமல் பேசுறான். வடை சுட ஆரம்பிச்சிட்டோம். எனக்கு பிடிச்ச வடை.
பொரிச்ச வடையா?
பிடிச்ச பிடிச்ச வடை. அம்மா, எனக்கு தான் ஃபர்ஸ்ட் வடை.
ஃபஸ்ட்டு வடை இப்போ சுடுறோம் உங்களுக்கு தான்.
அதெல்லாம் கிடையாது. நீ சுட்டினே இரு, நாங்கள் சாப்பிட்டே இருக்கிறோம்.
நீ தான் வாயிலே வடை சுடுறியா? அப்புறம் எதுக்கு உனக்கு வடை?
நான் வாயில சுடுறதுக்கு என்ன கேஸா இல்லை எண்ணெய் கடாயா?
வாயிலே வடை சுடுற.
எனக்கு அதான் தெரியாது. இப்போ எனக்கு ஃபர்ஸ்ட் ஒரு வடை எனக்கு தரேன், நான் போய் சாப்பிடுவேன்.
கொதிக்குது அங்கே. கொதி கொதி சாப்பிட்டா வடை வாய் வெந்து போயிடும்.
நான் ஒரு அப்பளம்
வடை வெந்து போகிற மாதிரி வாயும் வெந்து போயிடும்.
அது எப்படிம்மா வேவும்? சூப்பராக இருக்கு.
சாப்பிடாமே சொல்லு சூப்பராக இருக்குன்னு.
பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கு. என்னம்மா அது? என்னம்மா பண்ணிட்டு?
இது அது வேகணும் இன்னும் கொஞ்சம்.
வடை வடை சுடுறாங்க.
என்ன பண்ணிட்டு? சீஸ் பாலா அது உருட்டி உருட்டி போடுற. கையிலே சுடுற, கையில் இருக்கிற கிருமிலாம் அந்த ஒட்டிக்கும்.
அதான் கையை கழுவின்னு தான் சொல்கிறேன். கிண்ணத்துல தண்ணி வச்சுக்கிறோம், கையை கழுவிக்கினே இருப்போம்.
அதுக்கு தானே இந்த டேப் இருக்கு.
வாழைப்பூ கூட்டு பிடிக்குமா அஷ்கா?
ஆ, நான் ஓடிட்டேன்.
ம்.
வாழைப்பூ கூட்டு மட்டும் வேணாம்.
கூட்டா?
கூட்டு கூட்டு வேணாம்.
ம்.
நல்லாவே இருக்காது.
ம்.
ஆனா இது நல்லா இருக்கு.
ஏய், சூப்பராக இருக்கும் வாழைப்பூ கூட்டு.
அங்கேயே பூட்டி வச்சு சாப்பிடு.
ஆ.
சர்ப்ரைஸ்.
என்ன சர்ப்ரைஸ்? எனக்கு ரொம்ப பிடிச்ச சர்ப்ரைஸா? வாவ், வடை எனக்கு எப்போ தருவீங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டா?
உங்களுக்கு வேணாம் இப்போ. உங்களுக்கு தான் வேணாம்.
ஏன் எனக்கு ஏன் வேணாம்? எங்க அம்மா தானே சுட்டாங்க.
அம்மாவுடைய அம்மா அம்மா.
அம்மம்மா எங்களுக்கு தெரியுமா? எனக்கு குடிச்சே ஆகணும் நீ. எனக்குலாம் தெரியாது. எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த வடை.
சூப்பர்.
Very super.
எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
லட்டு குத்திங்களா?
ம், குத்துட்டோம்.
லட்டு சாப்பிட்டியாம்மா?
அவர் வந்து ரெண்டு வடையா வச்சு சாப்பிடுறாராம்.
ம்.
திலக் ஏன் சேடா இருந்தீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
திலக் சாப்பிடலையா? திலக் வடை சாப்பிடலடா.
வேணா வேணா, நீங்களும் வீட்டை செஞ்சு பாருங்க. நல்லா இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
சூப்பரா வருது.
ஏய், வாங்க.
எங்க அம்மம்மாக்கு thanks சொல்லுங்க.
நீங்க இது
ஏய், வடை வாங்கிக்கடா அவங்ககிட்ட இருந்து.
அந்த பருப்பு வந்து ரொம்ப வச்சுக்கூடாது.
வாங்கிக்கோ.
இது போல நல்லா வரணும் கொஞ்சமாச்சு.
நல்லா இருக்கு இது.